அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, என்னது பிரியாணி வாசம் மொக்க தொலைக்குது. போய் பார்ப்போம். ஆஹா, டேபிள் மேலே பிரியாணி. ஆஹா, பிரிச்சே வச்சிருக்காங்களேய்யா. என்ன பிரியாணி? லவ்லி பிரியாணி. ஆஹா, பிரிச்சிருக்காங்க. பொண்ணு இல்லாத துக்கத்தில் சாப்பிடாம அப்படியே வச்சிருக்காங்க. சரி, இன்னைக்கு இந்த பிரியாணியை நாம் சாப்பிட்ணுன்னு இருக்கு, சாப்பிடுவோம். அண்ணாத்த, பிரியாணியை டேபிள் மேலே பிரித்து வச்சுன்னு வந்திருக்கேன். நீங்கள் என்னன்னா குஷன் பெட்டில் கால் நீட்டி பத்துனுக்கிறீங்க. டெய் காசி, ஏசியோட சுகத்தில் பசியே இப்போ எடுக்கலடா. அப்போ பிரியாணியை நானே சாப்பிட்டுமா அண்ணாத்த? டேய், ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா. கொஞ்ச நேரம் கழித்து பசி எடுக்கும், அப்போ சாப்பிடுவேன். அப்பாடா, ஒரு வழியாக லவ்லி பிரியாணியை சாப்பிட்டு முடிச்சாச்சு. என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்டியா. செல்ஃபோனை தேடி வந்த இடத்துல செம்மையாக பிரியாணி. இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்தது வீணாக போச்சே. ஆ? செல்ஃபோனை காணுமே. நம்பரை கேட்டிருந்தா கால் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கலாம். என்னது, கதவு திறக்கிற சத்தம் கேட்குது. ஆஹா, எஸ் ஆகிட வேண்டியதுதான். டேய் காசி, பிரியாணி வாசம் மூக்க தொலைக்குதுடா. நான் தான் சொல்லினேன் அண்ணாத்த, சூடாகவே சாப்பிட்டுன்னு வந்திருக்கலாம். நீ என்னடானா சுகமாக படுத்துக்கின்னு நேரத்தை ஓட்டிக்கின. உங்களுக்கு பிடிக்குமேனு லெக் பீஸாக போட சொல்லி வாங்கின்னு வந்திருக்கான் அண்ணாத்த. அப்பாடா, டேய் வந்து டேபிளில் உக்காந்தாச்சு. பார்சலை பிரிப்போம். டேய், என்னடா இது? பிரியாணி வாங்கின்னு வந்திருக்கேன்னு எனக்காக லெக் பீஸ் வாங்கின்னு வந்திருக்கேன்னு இங்கே வெறும் எலும்பு தானடா கிடக்குது. என்னடா நீ துண்டு எல்லாத்தையும் மடிச்சு வச்சுன்னு வந்து என்னடா பொய் சொல்லுனுக்கிறியா? டேய் வர்றா, லெக் பீஸை பயங்கரமாக உறிஞ்சின்னு போட்டிருக்க. அண்ணாத்த, நான் பிரியாணி தான் அண்ணாத்த வாங்கின்னு வந்து வச்சேன். அப்படின்னா எங்கடா போச்சு பிரியாணி? அதான் அண்ணாத்த, எனக்கு ஒன்றுமே புரியல. டேய் காசி, நான் சொன்ன மாதிரியே இந்த வீட்டில் பேய் இருக்குதுடா. அதாண்டா வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு லெக் பீஸை பயங்கரமாக உறிஞ்சி போட்டுன்னு போயிருக்குதுடா. அண்ணாத்த, பேயெல்லாம் வந்திருக்காது அண்ணாத்த. அப்புறம் மனுஷன் வந்தான்னு சொல்லிக்கிறியா? ஏய், உள்ளதான் நாம கீறோம்ல, அப்புறம் எப்படா வருவாங்க? அத்தான் அண்ணாத்த, எனக்கும் டவுட்டாக கீது.
லெக் பீஸோட சுட சுட எடுத்து பிரித்து வச்சுன்னு வந்தேன் அண்ணாத்த. இப்போ பார்த்தா வெறும் எலும்பாக்கிது. என்னடா நான் சொன்னதை ரிப்பீட் பண்ணுறியா? இந்த வீட்டில் நிஜமாவே பேய் கீதுடா. அண்ணாத்த, அப்படியே பேய் இருந்தாலும் இவ்வளோ சீக்கிரமாக வரும்? டேய், பசின்னு வந்தா எப்போ வேணால் வரும்டா. அண்ணாத்த, பேயெல்லாம் 1 மணிக்கு மேலே தான் வரும் அண்ணாத்த. டேய், வெளியில் இருக்கிற பேய் தான் 1 மணிக்கு வரும்டா. இங்கே இருக்கிற பேய் எப்போ வேணாலும் வரும்டா. இதுக்கு தான் அண்ணாத்த அண்ணியை அடிக்கடி பேயை பிசாசுன்னு திட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்னு சொன்னேன், கேட்டிங்களா? டேய், அதுக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம்? இப்போது பேயை நினச்சின்னு பயந்துனே இருக்கிறீங்களே, அப்போது இங்கே பேய் இல்லைன்னு சொல்லிக்கிறியா? அண்ணாத்த, டெஸ்ட் பண்ணிட வேண்டியது தான்.